முன்னொரு காலத்துல ஒரு மிகப்பெரிய ஞானி இருந்தாராம். அவர் ஊர் ஊரா போய் அங்க இருக்கிற மக்களுக்கு சொற்பொழிவு கொடுக்கறது, அவங்கள நல்வழிப்படுத்துறது தான் ஒரு வேலையா வச்சிட்டு இருந்தாராம். அப்படி ஒரு நாள் ஒரு ஊருக்கு போய் அவர் பேசிக்கிட்டு இருந்த போது அங்க கூட்டத்துல இருந்த ஒருத்தர் எந்திரிச்சு, ஐயா, உங்களுக்கு எப்படி இவ்வளவு ஞானம் கிடைச்சது அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த ஞானி, அதுக்கு ஒரு நாய் தான் காரணம் அப்படின்னு ரொம்ப இயல்பா சொன்னாராம். இதை கேட்ட அந்த நபர், ஐயா, நான் உங்களை கிண்டல் பண்றதுக்காகவோ இல்ல விளையாட்டாவோ கேட்கல, உண்மையிலேயே புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் ஒரு ஆர்வத்துல கேட்டேன். நீங்க என்னடான்னா நாய் தான் காரணம்னு ரொம்ப சாதாரணமா பதில் சொல்றீங்களே அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு இந்த ஞானி சிரிச்சுக்கிட்டே, வேடிக்கையா இல்லப்பா, நிஜமாவே ஒரு நாய் தான் காரணம். ஒரு நாள் நான் குளக்கரையில உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ ரொம்ப தாகத்தோட ஒரு நாய் வேகமா நாக்க தொங்க போட்டுட்டு ஓடி வந்துச்சு. குளத்துல இருக்கிற தண்ணிய பார்த்ததும் அதோடைய முகத்துல அவ்வளவு சந்தோஷம். அவசர அவசரமா அந்த குளத்துல இருக்கிற தண்ணிய குடிக்கிறதுக்காக கிட்ட போன அந்த நாய் சட்டுன்னு பின்னாடி வந்துருச்சு. அப்புறம் கண்டபடி குரைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் மறுபடியும் அந்த குளத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக போச்சு. மறுபடியும் தண்ணீரை பார்த்து பின்வாங்கி குரைக்க ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரம் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துல அதனால தாகத்தை தாங்கிக்கவே முடியல. இது ஏன் இப்படி பண்ணுதுன்னு நானும் அதை கவனமா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துல இந்த நாயால தாகத்தை தாங்கவே முடியல. ரொம்ப வேகமா துணிச்சலா போய் அந்த குளத்துல இருந்து தண்ணிய குடிக்க ஆரம்பிச்சுது. அதை குடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த நாய்க்கு புரிஞ்சுது, இது வரைக்கும் தண்ணிக்குள்ள அது பார்த்துக்கிட்டு இருந்தது அதோடைய பிம்பம் தான் அப்படின்னு. நான் கூட இந்த நாய் இப்படி பண்றதுக்கு வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவ்வளவு நேரம் இந்த நாய் தயங்கி தயங்கி நின்னதும், தண்ணீரை குடிக்காம பின் வாங்கினதும், குறைச்சிக்கிட்டே இருந்ததும் குளத்துல தெரியிற தன்னுடைய பிம்பத்தை பார்த்துதான். இந்த சம்பவத்தை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. நான் முன்னேறாம இருக்கிறதுக்கு, நான் வேணுங்கிறத அடைய முடியாம இருக்கிறதுக்கு வேற எந்த புறக்காரணங்களும் இல்லை. அதுக்கு முழுக்க முழுக்க நான் மட்டும்தான் காரணம் அப்படின்னு எனக்கு புரிஞ்சது. எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, அதனால நான் வெற்றி பெறல. எனக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை, அதனாலதான் நான் இப்படி நடந்துக்கிட்டேன். எனக்கு அவன் அப்படி பண்ணுனான், அதனாலதான் நான் திருப்பி பண்ணினேன் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் அடுத்தவங்களையும் நம்ம சூழ்நிலையையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா நம்ம கிட்ட என்ன தப்பு இருக்குன்னு யோசிச்சோம்னா இங்க எல்லாமே மாறும்.